யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் பணிபுரிகின்ற ஒரு மருத்துவர், அவருடைய பேர் வந்து அர்ச்சுனா ராமநாதன். அவர் வந்து ஒரு காணொளி வெளியிட்டிருக்கின்றார். அந்த காணொளியில வந்து மிகவும் அதிர்ச்சிகரமான மூடி மறைக்கப்பட்ட நிறைய உண்மைகளை வந்து துணிச்சலோட வெளியில சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே யாழ்ப்பாண மருத்துவத்துறையில வந்து நிறைய ஊழல்கள் நடக்குது, மருத்துவ மாஃபியாக்கள் கையில வந்து அது சிக்கப்பட்டிருக்குது, மருத்துவ ஸ்கண்டல் நடக்குதுன்னு சொல்லியெல்லாம் நாங்கள் அரசல் புரசலாக கேள்விப்பட்டிருக்கிறோம். அது சம்பந்தமான ஒரு சில தகவல்களும் வந்து வெளியில வந்துதான் இருக்குது. ஆனால் பெரிய அளவில் வந்து இன்னும் உள் விஷயங்கள் வந்து வெளியில வரையில. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் வந்து அங்கே பிழையாக தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படியான ஒரு சூழல்ல வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த காணொளி வந்து மிகவும் முக்கியமானது. ஏன்னு சொன்னால் அதில் நிறைய விஷயங்களை வந்து அவர் போட்டு உடைச்சிருக்கிறார், வெளிப்படையாக சொல்லியிருக்கின்றார். நாங்கள் எல்லோரும் அவசியம் தெரிஞ்சு உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாம் சொல்லி வச்சிருக்கிறார்.
நாங்கள் பிழை விட்டுட்டு எங்கண்ட ஊழல்கள், எங்களுடைய பொம்பளை சம்பந்தமான பிரச்சனைகள், மரணச்சடங்கு செய்யணும் என்று சொன்னால் கடாவருக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கு 50,000 ரூபாய் காசு வேண்டது.
என்ன விஷயம் என்று சொன்னால், யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை அதில் வந்து செயல்படுறதுக்கு நிறைய வசதிகள் இருந்தும் கூட வேணுமென்றே அந்த மருத்துவமனையை வந்து செயல்பட விடாமல், இயங்க விடாமல் திட்டமிட்ட முறையில் வந்து அந்த மருத்துவமனை வந்து ஒரு வசதிகளற்ற அடிப்படை வசதி உள்ள ஒரு மருத்துவமனையாக வைக்கப்பட்டிருக்காம். உதாரணமாக சொன்னால் சத்திர சிகிச்சை செய்கிற அந்த நிலையம் இருக்கு தானே, ஆப்ரேஷன் தியேட்டர், அது வந்து இயக்கலாம், இயக்கிறதுக்குரிய வசதிகள் எல்லாம் இருந்தும் கூட வேணுமென்றே அந்த ஆப்ரேஷன் தியேட்டர் வந்து மூடி வைக்கப்பட்டிருக்காம். அதே மாதிரி மகப்பேற்று பிரிவு, குழந்தைகள் பெறுறதுக்கான மகப்பேற்று பிரிவு வந்தும் மூடி வைக்கப்பட்டிருக்காம். அதை இயக்கிறதுக்கான வசதிகள் அங்கே இருந்தும் கூட, அதுக்கான எல்லா விதமான ஏற்பாடுகளும் இருந்தும் கூட வேணுமென்றே அதை மூட வைக்கப்பட்டு, ஒரு கர்ப்பிணி தாய் வந்து குழந்தை பிரசவிக்கிறதுக்காக சாவகச்சேரி மருத்துவமனைக்கு போனால் அவர் உடனடியாகவே வந்து யாழ்ப்பாண மருத்துவமனைக்கு மாற்றப்படுறாராம், அங்கே போக சொல்லி அனுப்பினமாம். அதே மாதிரி யாராவது மண்டை உடைஞ்சு சீரியஸான காயங்களோட வந்தால் ஆப்ரேஷன் செய்யணும், அவருக்கு சிகிச்சை கொடுக்கணும்னு சொன்னால் அவரையும் பிடிச்சி உடனடியாக ஆம்புலன்ஸில் ஏற்றி யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பினமாம். சாவகச்சேரியில் வந்து பெரிய அளவில் சிகிச்சை எதுவுமே செய்கிற இல்லையா. அது காரணம் வந்து இங்கே வசதிகள் இல்லை, இங்கே வந்து போதிய வசதிகள் இல்லைன்னு சொல்லி வெளியில் ஒரு பிம்பம் கட்டி எழுப்பப்பட்டிருக்கே தவிர உள்ளுக்குள்ளே வந்து எல்லா வசதிகளும் இருக்காம். ஆனால் ஒரு சில ஆட்கள் வந்து தங்களுடைய வசதிக்காக, தங்களுடைய தேவைகளுக்காக வேணுமென்றே இந்த மருத்துவமனையை வந்து இப்படியான ஒரு நிலைமையில வச்சிருக்கிறோம் என்று சொல்லி டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் வந்து தன்னுடைய காணொலியில வந்து குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இப்போ 20 நாட்கள்லாம் ஆகுது. அப்போ புதுசாக ஒருத்தர் ஹாஸ்பிட்டலுக்கு வாரார். அந்த ஹாஸ்பிட்டலை வந்து தான் எப்படியாவது மேம்படுத்தணும், எப்படியாவது ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் என்ற ஒரு வன்மத்தோட என்ற ஒரு ஆக்ரோஷத்தோட தான் இப்போ செயல்பட்டு கொண்டிருக்கிறதாக அந்த காணொலியில் அவர் சொல்றார். என்னென்னு சொன்னால், ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு புதுசாக ஒரு டாக்டர் வரும்போது அந்த டாக்டர் என்ன செய்வார், அந்த ஹாஸ்பிட்டலை வந்து அனலைஸ் பண்ணுவார், ஒரு ஆய்வு செய்வார். இங்கே என்னென்ன விஷயங்கள் சாத்தியம், என்னென்ன விஷயங்கள் சாத்தியம் இல்லை, என்னென்ன குறைபாடுகள் இருக்குன்னு சொல்லி ஒரு ஆய்வு ஒன்று செய்வார். அப்படி பார்க்கக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள் வந்து செய்யறதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்தும் அதெல்லாம் செய்யாம வேணுமென்றே மூடி வைக்கப்பட்டிருக்குன்னும் போது ஒரு அதிர்ச்சி ஒன்று வரும். அதனால தான் டாக்டர் சொல்றார், இந்த மருத்துவமனையை வந்து சிறப்பாக செயல்படுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, ஆனால் வேணுமென்றே வந்து இதெல்லாம் மூடி வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு சில ஆட்களோட பேரை வந்து நேரடியாக பேர் குறிப்பிட்டு பாயிண்ட் அவுட் பண்ணியே சொல்லியிருக்கார். அதில் மிக முக்கியமான ஆள் வந்து டாக்டர் கேதீஸ்வரன் என்று சொல்லி ஒரு ஆள். அவர் தான் நிறைய முட்டுக்கட்டைகளை போடுறார் என்று சொல்லி இவர் பேர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் அவரை வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வரவிடாம பண்றதுக்கும் நிறைய காரியங்கள் செய்யப்பட்டதாம். அதாவது டாக்டர் அர்ச்சுனா ராமநாதனை வந்து சாவச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு மருத்துவராக வராம தடுக்கிறதுக்கு நிறைய காரியங்கள் செய்யப்பட்டதாம். அப்படி இருந்த போதும் கூட அந்த தடைகள் எல்லாத்தையும் மீறி தான் அங்கே வந்திருக்கிறதாக சொல்லப்படுது. இப்போ வந்து அவரை அந்த மருத்துவமனையிலிருந்து கலைக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் செய்து கொண்டிருக்கணுமாம். அதையும் தான் எதிர்த்து போராடுவேன் என்று சொல்லி அந்த காணொலியில் அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய தன்னுடைய காரினுடைய நம்பர் பிளேட் நம்பரையும் கொடுத்து தன்னுடைய ஃபோன் நம்பரையும் கொடுத்து, நீங்கள் வெட்ட போறீங்களா, வெட்டுறேன்னா வந்து வெட்டுங்க, நான் இங்கே தான் இருப்பேன், நீங்கள் வெட்டுறேன்னா வெட்டுங்க, ஆனால் என்ன வெட்டுங்க, என்ன வெட்டுறேன்னு சொல்லி போட்டு வேறு யாரையும் போய் வெட்டுறாதீங்கன்னு சொல்லி மிகவும் துணிச்சலாக அந்த காணொலியில் சொல்லியிருக்கார். அதில் சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த மாதிரி வெளியில விஷயங்களை சொன்னால், இந்த மாதிரி குரல் கொடுத்தா, இந்த மாதிரியான அநியாயங்களை வந்து வெளியில சொன்னால் கண்டிப்பாக வெட்டப்படுவோம், அல்லது இந்த மாதிரியான வன்முறை குழுக்கள், இந்த மாதிரி ரவுடி கும்பல் நிறைய இருக்குது தானே யாழ்ப்பாணத்தில், அந்த மாதிரி குழுக்கள் இந்த அச்சுறுத்தலுக்கு உள்ளாவோம்னு சொல்லி அந்த டாக்டருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஏன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தினுடைய நிலைமை வந்து அப்படித்தான் இருக்குது. யாருமே வாயை திறந்து எதுவுமே கதைக்க முடியாது, யாருமே எதுவுமே பேச முடியாது. அப்படி பேசினா உடனடியாக விரட்டப்பட்டு மிரட்டப்பட்டு ரவுடி கும்பலை ஏவி விட்டு இந்த மாதிரியான வேலைகள் செய்கிறது. இதைத்தான் சொன்னது மருத்துவ மாஃபியான்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் ஒரு மாஃபியா கும்பல் தான் இப்படியான வேலைகளை செய்யும், மிரட்டுறது விரட்டுறது எல்லாம் வந்து. அதே மாதிரி ஒரு யூடியூபர் வந்து துணிச்சலாக ஒரு விஷயத்தை வெளியில கொண்டு வந்தால் அந்த யூடியூபரை விரட்டுறது, அந்த வீடியோக்களை தூக்க வைக்கிறது, இதை பற்றி நாங்கள் ஏற்கனவே கதைச்சிக்கிறோம். இப்படியான சம்பவங்களும் வந்து யாழ்ப்பாணத்தில் நடந்து கொண்டு இருக்குது. அப்படியான சந்தர்ப்பத்தில் வந்து மிகவும் துணிச்சலாக தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கக்கூடிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு முதல்ல எங்களுடைய நன்றியை சொல்லணும். அதோடு அவர் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லி வச்சுக்காரு. என்னென்னு சொன்னால், ட்ரக்ஸ், இந்த மருந்துகள் இருக்குது தானே, அந்த மருந்துகள் வைக்கிற அந்த அறை வந்து பராமரிக்கப்படாமல் மருந்துகள் வந்து அங்கேயும் இங்கேயும் சும்மா நிலத்திலையும் அங்கேயும் இங்கேயும் வைக்கப்பட்டிருக்காம். அப்போ ஏன் அப்படி வைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால், அப்போ தான் அந்த மருந்துகள் வந்து பழுதாகும், எக்ஸ்பயர் ஆகும். பிறகு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வர நோயாளிகளுக்கு சொல்கிறதாம், இங்கே வந்து மருந்துகள் சரியில்லை, நீங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கன்னு சொல்லி ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ன்ற பேர்களை சொல்லி அங்கே கூப்பிட்றதாம். ஏன்னு சொன்னால் மருந்துகளை வந்து இந்த நிலைமையில வச்சா மருந்து பழுதாகும் தானே. மருந்து வந்து ஏசியில் குறிப்பிட்ட ஒரு டெம்பரேச்சரில் குறிப்பிட்ட ஒரு வெப்பநிலையில் வந்து மெயின்டைன் பண்ணணும். ஆனால் அதுக்கெல்லாம் வசதிகள் இல்லையான்னு கேட்டால் அப்படி என்று சொல்ல முடியாது. அதே மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து 15 வருஷத்துக்கு மேலாக பெயிண்ட் அடித்து புனரமைச்சு எந்த விதமான வேலைகளும் செய்யப்படலையாம், ஒரு பால் அடைஞ்ச மாதிரி இருக்காம். அப்போ இந்த ஹாஸ்பிட்டலை வந்து புனரமைக்கிறதுக்கு இதுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு காசு இல்லையாக்கும், நிதி வசதி இல்லையாக்கும்னு சொல்லி நாங்கள் நினைச்சா, ஏற்கனவே இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பெயிண்ட் அடிக்கப்பட்டிருக்கு, இதெல்லாம் புனரமைக்கப்பட்டிருக்கு, இத்தனை பேர் பெயிண்ட் அடிச்சவே, இத்தனை பேர் இத்தனை நாள் வேலை செய்தவே என்று சொல்லி கணக்கெல்லாம் கொடுத்து அதுக்குரிய அறிக்கையெல்லாம் கொடுத்து அதுக்குரிய காசு எல்லாத்தையும் எடுத்து தங்கட பாக்கெட்டுக்கு வச்சிருக்கணுமாம் ஒரு சில ஆட்கள். இதே மாதிரி தான் நான் நினைக்கிறேன் இந்த ஆப்ரேஷன் தியேட்டருக்கு வந்து புனரமைக்கிறதுக்கு அதுக்கு ஜெனரேட்டர் வேண்டதுக்கு அந்த செலவு இந்த செலவுன்னு சொல்லி ஒரு பட்டியலை அனுப்பி அதுக்குரிய காசை எடுத்து அந்த காசை தூக்கி தங்கட பாக்கெட்டுக்கு போட்டுட்டு ஆப்ரேஷன் தியேட்டர் வந்து மூடி வைக்கப்பட்டிருக்கு போல நடக்குது. அதே மாதிரி தான் மகப்பேற்று பிரிவுக்கும் அதே தான் மருத்துவ பிரிவுக்கும் அதே தான் இந்த மருந்துகள் வச்சுக்கிற அந்த ஸ்டோருக்கும் அதுதான் நடக்குது போல நடக்குது.
எனவே இப்படியான அநியாயங்கள் வந்து தன்னுடைய ஹாஸ்பிட்டலில் நடக்குது என்று சொல்லியும் தான் இந்த அநியாயங்களுக்கு எதிராக எல்லாம் சம்பந்தப்பட்டாக்களுக்கு கடிதங்கள் எல்லாம் அனுப்பியிருப்பதாக டாக்டர் அர்ஜுனா கேதீஸ்வரன் அவர்கள் குறிப்பிடுகின்றார்.
பேஷண்ட்டுக்கு ஏதாவது நடந்தேன்னு சொன்னா, ஐயா நீங்கள் தானே 15 வருஷமா வந்த காசை திண்டு வீட்டை கொண்டு போய் கேதீஸ்வரன் ஐயா உதுல நீங்கள் குளிர் காஞ்சி உள்ள பார்மசிகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பார்மசிக்கு கொடுத்து.
அதை விட கொடூரமான மோசமான இன்னும் ஒரு செயல்பாடு நடக்குதாம். அது என்னன்னு சொன்னா, இப்போ ஒருத்தர் செத்தா வந்து அவருக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்யணும். அதாவது அந்த உடல் கூற்று பரிசோதனை எல்லாம் செய்து அதுக்கப்புறம் தான் அந்த உடலை வந்து உரியவர்களிடம் உறவினர்களிடம் ஒப்படைக்கணும். இதுதான் சாதாரண நடைமுறை. ஆனா சாவச்சேரி மருத்துவமனையில் வந்து ஒருத்தர் செத்தா வந்து அவருக்கு அங்கே வச்சு போஸ்ட்மார்ட்டம் செய்யற இல்லையாம். அதையும் உடனடியாக யாழ்ப்பாணத்துக்கு அனுப்புறதாம். அப்புறம் யாழ்ப்பாண மருத்துவமனையில் வந்து ஐஸ் வாட்டில் வந்து வச்சிருக்கிறதாம். அந்த என்ன குளிரூட்டிக்குள்ளே வந்து வச்சுக்கிறதாம். அந்த உடலை வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்யற இல்லையாம். அதுக்கு பிறகு அந்த செத்தவிட்ட உறவினர்கள் வந்து 50,000 பவுண்ட்ஸ், மன்னிக்கணும், பவுண்ட்ஸ் இல்லை ரூபீஸ், 50,000 ரூபீஸ் கொடுத்தா தானே அவைகள் போஸ்ட்மார்ட்டம் செய்து அந்த உடலை வந்து உரியாக்கள்கிட்ட வந்து ஒப்படைப்பினமாம். யோசிச்சு பாருங்க, சாதாரணமாக சாதாரண அன்றாட சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கஷ்டப்படுற ஆட்கள்ல ஒரு ஆள் செத்து அவருடைய உடம்பை எடுக்கிறதுக்கு, அவருடைய உடலை வந்து வீட்டை கொண்டு வரத்துக்கு 50,000 கொடுக்கறதுக்கு இந்த டாக்டர் சொல்றார், கையில் காதில் கிடக்கிறது காதில் கிடக்கிறது எல்லாத்தையும் எடுத்து அடை வச்சு விற்று, காணியல் கிடக்கிறது எல்லாத்தையும் விற்று, இந்த மாதிரி கான் அந்த 50,000 திரட்டி கொண்டு போய் கொடுத்து தானாம் அந்த உடலை வந்து மீட்டெடுக்கக்கூடிய சுச்சுவேஷன் இருக்காம் என்று சொல்லி இந்த டாக்டர் சொல்லியிருக்கிறார். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா எவ்வளவு பெரிய கொடுமைகள் எல்லாம் எங்கடைய ஆக்களாலேயே எங்கடைய ஆக்களுக்கு நடத்தப்படுது. ஏன் இப்படி எல்லாம் செய்யணும்? எல்லாமே வந்து இந்த காசுக்காகத்தான், இந்த காசுக்காகத்தான். அப்படி காசை உழைச்சு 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 நீங்க என்னதான் செய்ய போறீங்க? நீங்க என்ன பெரிய கோடீஸ்வரரா வர போறீங்களா? இல்ல அமெரிக்கா அந்த ஃபோர்ப்ஸ் பத்திரிகையில முன்பக்கத்துல உங்களை படத்தை போட்டு உங்களை கௌரவிக்க போறாங்களா? அல்லது உழைப்பால் உயர்ந்த உத்தமர்னு சொல்லி உங்களை பாராட்டி பட்டமளிக்க போறாங்களா? இல்லையே. எப்படியோ நீங்க கொள்ளையடிச்சனா சொல்ல போறாங்க. நீங்க ஒரு மாஃபியா கும்பல்னு சொல்லி தனம் திட்ட போகுது. இந்த ஒரு அவப்பேரை வாங்கி இந்த காசை சேர்த்து அப்படி என்னதான் செய்ய போறீங்க? ஏழை பாளைகளோட வயிற்றுல அடிச்சு அவர்களுடைய நிம்மதியை கெடுத்து அவர்களுக்கு ஒழுங்கான மருத்துவ சிகிச்சையை கொடுக்காமல் இருக்கிற மருத்துவமனைகளை மூடி வச்சு செத்தவன்ற பிணத்துல வச்சு அரசியல் செய்து அதுல காசு எடுத்து அப்படி நீங்க என்னதான் செய்ய போறீங்க? 250 வருஷம் வாழ போறீங்களா இந்த உலகத்துல? அல்லது போய் ஏதாவது பெரிய தனி தீவொண்டை வாங்கி அதுல பெரிய மாளிகைகள் எல்லாம் கட்ட போறீங்களா? இல்லையே. ஏன் இப்படியான அநியாயமான வேலைகளை எங்களோட ஏழைப்பாழ மக்களுக்கு செய்றீங்கன்றதான் பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அந்த வகையில் வந்து இந்த கொடூரமான விஷயங்கள் எல்லாத்தையும் வெளியில கொண்டு வந்த டாக்டர் அர்ஜுனா ராமநாதன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு தடவை நன்றி. அவர் பேசிக்கொண்டு கேட்கல வந்து அந்த பேச்சுவாக்கில் இன்னும் ஒரு விஷயம் என்று சொல்லியிருக்கார். அதை பற்றி விரிவாக ஆராய்ச்சி செய்யணும். விரிவாக வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஊடகங்கள் வந்து முதல்ல வந்து இதுகளை வந்து வெளியில கொண்டு வரணும். இதுக்காக நிறைய குரல் கொடுக்கணும். நீங்களும் ஒத்தோடக்கூடாது பயத்தில். என்னன்னு சொன்னா, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பாடசாலை மாணவர்களுக்கு வந்து இந்த ப்ரீ கபலின் என்று சொல்லி ஒரு மருந்து ஒன்று இருக்குது. அது ஒரு மோசமான மருந்து. அது அளவா எடுத்தா மட்டும்தான் அது பலன் கொடுக்குமே தவிர அது ஒரு மோசமான பின்விளைவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து உண்டு. அது வந்து அந்த மென்டலி சிக்காக்கும், ஆக்களை வந்து அந்த மனநோய்க்கு உட்படுத்தும். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இங்க லண்டன்ல வந்து ஒரு சம்பவம் நடந்தது இந்த மருந்தால். என்னன்னு சொன்னா, ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து அவர்கிட்ட பேர் வந்து சந்திரகாந்தன், அவருக்கு வந்து 50 மில்லிகிராம் அந்த மருந்து கொடுக்கணும். ஆனா பை மிஸ்டேக்காக வந்து 500 மில்லிகிராம் கொடுத்துட்டாங்க. அப்ப 500 மில்லிகிராம் ப்ரீ கபலின் மருந்தை உட்கொண்ட அந்த நோயாளி வந்து 43 நாள் வந்து கோமால கிடந்து 44வது நாள் வந்து உயிரிழக்கிறார். இப்படியான ஒரு சம்பவம் வந்து இங்க லண்டன்ல நடந்தது. பை மிஸ்டேக்காக அந்த மருந்து கொடுக்கப்பட்டது. எனவே அந்த மருந்து வந்து இப்ப யாழ்ப்பாணத்துல வந்து மாணவர்கள் மத்தியில கொடுக்கப்பட்டதாக இவர் வந்து பேசிக்கொண்டு போய்க்குள்ள ஒரு வசனம் ஒன்று சொல்றார். அதை பற்றி விரிவா விளக்கமா எதுவுமே சொல்லல. எனவே யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஊடகங்கள் வந்து தயவு செய்து இதை பற்றி ஒரு ஆய்வு செய்யணும், இதை பற்றி ஒரு புலனாய்வு செய்யணும், இதை பற்றின ரகசியங்கள் விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து வெளியில கொண்டு வரணும். உடனடியாக நீங்கள் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை தொடர்பு கொண்டு அங்க நடக்கிற அநியாயங்கள் எல்லாத்தையும் வந்து வெளியில கொண்டு வரணும். இன்னும் நிறைய தகவல்களை வந்து வெளியில கொண்டு வரணும். எனவே டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்கணும். அவருக்கு எந்த ஆபத்தும் ஏற்படக்கூடாது. அது மிக மிக முக்கியமானது. அதே வேளையில வந்து அங்க நடக்கிற எல்லா அநியாயங்களும் வந்து வெளிக்கொன்றப்படணும். எல்லா அநியாயங்களும் வந்து பொது வழியில வந்து பேசப்படணும். இந்த மாதிரியான மருத்துவ மாஃபியா கும்பல்கள், மக்களுக்கு அநியாயம் செய்பவர்கள், மக்களை ஏச்சு பிழைப்பவர்கள், மக்களோட வயிற்றில் அடிப்பவர்கள், ஏழை பாழைகளோட வயிற்றில் அடித்து தங்களுடைய வயித்தை வளர்ப்பவர்கள், தங்களுடைய பாக்கெட்டை நிரப்பவர்கள், இந்த மாதிரியான சூதாட்டத்தில், இது ஒரு மருத்துவ சூதாட்டம் தான் சொல்லணும், இந்த மாதிரியான சூதாட்டத்தில் ஈடுபடுபவர்கள், மருத்துவ மாஃபியான்னு சொல்லிக்கொண்டு அட்டகாசங்கள் செய்கிறது, ரவுடி கும்பலை ஏவி விட்டு அவரை இவரை மிரட்டுறது, வீடியோக்களை தூக்க வைக்கிறது, இந்த மாதிரியான கொடூரங்கள் எல்லாமே வந்து ஒழிச்சு கட்டப்பட வேணும். ஏனென்று சொன்னால் எங்கட மக்களுக்கு எங்கடைய ஆக்களாலேயே கொடுக்கப்படுற இந்த மாதிரியான துன்பங்கள் எல்லாமே வந்து ஒழிச்சு கட்டப்படணும். இது வந்து யாரால சாத்தியம் என்று சொன்னால் இந்த மாதிரி ஊடகங்களாலேயும் அரசியல்வாதிகளாலேயும் பொதுமக்களாலேயும் தான் சாத்தியம். எனவே எல்லாருமே வந்து விழிச்செழணும். அப்பதான் எங்களுடைய சமூகம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.